தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட பேசின மாதிரியே அவங்க போட்ட பிளானை வெளிப்படுத்திட்டாங்க. பாண்டியன் திண்ணையில ஏதாவது பொருளாக கொண்டு வந்து இறக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு திண்ணையில தான் டியூஷன் எடுக்கணுமே அப்படின்னு சொல்றாங்க. இதை அவர் புரியாதமே பார்க்குறாரு. ஐயோ உங்களுக்கு தெரியாதுல, உங்களுக்கு கேட்காம வீட்டில் முடிவெடுத்துட்டாங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியனை தங்கமயில் நல்லா ஏற்றி விடுறாங்க. கோமதி ராஜி வந்தனே அவர் பாட்டு கத்த ஆரம்பிச்சாரு. இந்த வீட்டில் நான் எதுக்கு தான் இருக்கேன், என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் கேள்விப்பட்டேன், டியூஷன் விஷயம் தெரிஞ்சோடனே ராஜி பயப்படுறாங்க. இல்ல மாமா நான் அத்தை கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லவும், அப்போ எனக்கு எதுக்குமா நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து கதிர் சப்போர்ட்டுக்கு வராங்க. ராஜி என்கிட்ட சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன அவ்வளோ பெரிய மனுஷனா, உன்னை கேட்டு தான் ஆரம்பிக்கிறமா, இந்த வீட்டில் நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கத்துறாரு. நீ எல்லாமே தெரியாம தானே பண்ணுவேன், அதனால இதுவும் தெரியாம பண்ணலாம் நினைக்கிறேன் சொல்லி கேட்குறாங்க. ராஜி கிட்ட பாண்டியன் சொல்றாரு, இனிமேல் இந்த வீட்டில் டியூஷனுங்கிற பேச்சு இருக்கக்கூடாது, டியூஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுறாரு. ராஜி ரொம்பவே அழுகுறாங்க. கோமதி என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கதிர் வந்து தங்கமயில கேள்வி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தம்பி சொல்றீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேட்குறாங்க. நீங்க பேசினது எல்லாமே நான் கேட்டேன், வேணும்னு தானே அப்பாவை ஏற்றி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. எதுக்காக ராஜி சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே போய் அப்பா கிட்ட சொன்னீங்க? ராஜி தான் இந்த விஷயத்தை சொல்லியிருப்பால, ஒருவேளை ராஜி சொல்லி இப்படி ஆயிருந்தா கூட இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு ஆயிருக்காது, நீங்க தான் தேவையில்லாம அதிகமாக பேச எங்க அப்பாவை ஏற்றி விட்டீங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு தங்கமயில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்ன இந்த பையன் நம்ம இப்படி பேசுறான்னு சொல்லி கோவமும் வருது. ஆனால் அந்த கோவத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இனிமேல் தயவு செய்து நீங்க ராஜியோட விஷயத்தை தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போயிடுறாரு. இதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு கோவம் வருது. அதுக்கப்புறம் அதே சமயம் மனசு கஷ்டமாவும் இருக்கு, அழுதுட்டு இருக்காங்க. சரவணன் வந்து கேட்கும்போது, ஏன் நீ தான் சொன்னியா மயிலன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மாமா நான் யதார்த்தமாக தான் சொன்னேன், ஆனால் அது இப்படி ஆகும்னு நினைக்கலன்னு சொல்றாங்க. எதா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லிக்க வேண்டியதானே, எதுக்காக அப்பா கிட்ட சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இனிமேல் இப்படி பண்ணாத மயிலு, அம்மாவே பொறுமையா எடுத்து சொல்லியிருந்தா அப்பா கேட்டிருப்பாரு, இப்ப பாரு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, ராஜி பொண்ணு எவ்வளவு அழுகிறா பாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரவணனும் அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசவும் தங்கமயிலுக்கு மனசு கஷ்டமா போயிடுது. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போடுறாங்க.